தமிழே, செம்மொழியே, செவி வழி புகும் குயில் மொழியே, நன்மொழிகளுக்கெல்லாம் முன்மொழி ஆனவளே, என் நாவில் நடம் பயில வந்தவளே, நல்லவளே, என்னவளே, உன்னை முதலில் வணங்குகிறேன். திருமணத்திற்கு முன்பு மகிழ்ச்சியான வாழ்வா, பின்பு மகிழ்ச்சியான வாழ்வா என்ற இப்பட்டிமன்றத்தின் கேள்விக்கு விடையாக சிறப்பாக மகிழ்ச்சியாக மகாராணியாக அமர்ந்திருக்கும் எங்கள் நடுவரம்மா தமிழச்சி திருமதி மா சித்ரா சின்னசாமி அவர்களே, திருமணத்திற்கு பின்பு முன்பு மகிழ்ச்சி எப்பொழுது என்ற கேள்வியினை எதிரணியராக பேச வந்திருக்கும் தம்பி ராம் அவர்களே, சகோதரி திருமதி செல்வ புகோதை அவர்களே, அம்மா திருமதி மான்குட்டி அவர்களே, அப்படிதானே உங்களெல்லாம் எங்க நடுவரம்மா சொல்லி கூப்பிட்டாங்க, செல்வின்னு கூப்பிடலையே. மகிழ்ச்சியான வாழ்வு திருமணத்திற்கு பின்புதான் என்று என்னோட பேச வந்திருக்கும் அம்மா கலைச்செல்வி அவர்களே, சகோதரர் முனியப்பன் அவர்களே, மற்றும் இக்கொல்லப்பட்டி மாரியம்மன் திருவிழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மூமியம்பட்டி வாழ் ஊர் பெரியோர்களே, சான்றோர்களே, ஆண்டோர்களே, இப்பட்டிமன்றத்தினை நேரில் காண இவ்வரங்கெங்கும் பொங்கி வழிந்து கொண்டிருக்கும் என் மூமியம்பட்டி வாழ் நெஞ்சங்களே, தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இத்தகடூர் மண்ணின் தமிழச்சி, தகடூர் தமிழச்சி திருமதி உமா மகேஸ்வரி மாதேஸ்வரன் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்வு திருமணத்திற்கு முன்பா பின்பா? பின்புதாமா. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? உண்மைய பேசணும், யதார்த்தமான வாழ்க்கைய பேசணும், நடைமுறை வாழ்க்கைய பேசணும். பாவம் பொங்கி வழிஞ்சு இரு. முன்னாடிதான் நாங்க சந்தோஷமா இருந்தோம். எங்க அப்பா என்ன அப்படி பாத்துக்கிட்டாங்க, எங்க அம்மா என்னை 8 மணிக்கு எழுப்புனாங்க, என்னென்னவோ சொன்னாங்க. சரி, உங்க எல்லாத்துக்கும் தெரியுது திருமணத்திற்கு முன்னாடிதான் சந்தோஷம்னு. அப்புறம் ஏமா ஓடி ஓடி தேடி தேடி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றீங்க? ஏன் தம்பி ராம், நீ காவி வேட்டி கட்டிட்டு போக வேண்டியதானப்பா? என்னத்துக்குப்பா நீ நிலாசு ஒரு பாட்டு பாடுற? என்ன பாட்டு? ராத்திரியில் பாடும் பாட்டு. எங்கிருந்து பாடி பாட போற? நீ போற போக்க பார்த்தா அரகர சிவனே அருணாச்சலனேன்னு தான் பாட போற. ஏமா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? வாயை திறந்து பேசுறது மட்டும்தான். இவ வந்து இங்க உட்காந்து
அது திருமணத்துக்கு முன்பு பின்பு விட ஒரு பெரிய பேரின்பம். அந்த பேரின்பத்தை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி தம்பி போயிட்டு இருக்கிறாரு.
எங்கேயோ போங்கப்பா. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, திருமணத்திற்கு முன்பு வாழ்வது வாழ்க்கையே அல்ல, அது ஒரு ப்ரிப்பரேட்டரி பீரியட். இப்போ ஒரு பண்டிகைனா அந்த பண்டிகைக்கு ஆயத்த பணி செய்வோம் இல்லையா? அதுதான் அங்க வாழ்க்கையே திருமணத்துல தானே ஆரம்பிக்குது. எல்லா ஜீவராசிகளும் 5 அறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிகள் முதற்கொண்டு தனது குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்கும். அது ஒரு பெரிய வயசானதுக்கு அப்புறம் விட்டுரும். அதைத்தானே அப்பா அம்மா பண்றாங்க.
இதை சாப்பிடு, நீ பெருசானா நீ ஆரோக்கியமா இருப்ப, இதை படி, நீ பெருசானா நல்ல வேலைக்கு போவ, இதை பண்ணி இதை பண்ணாத, இப்படி சம்பாதிக்கணும், இப்படி சேர்த்து வைக்கணும், இதெல்லாம் பார்த்து பார்த்து அப்பா அம்மா எதுக்குங்க நம்மளை தயார்படுத்துறாங்க? திருமணத்திற்கு தானே. சரி, இன்னைக்கு நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டு காலத்துல இருக்கோம், எல்லாம் அட்வான்ஸ் காலத்துல இருக்கோம். வசதியான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, பணம் படைத்த பெற்றோர்கள், பதவி உயர்ந்த பெற்றோர்கள் எல்லாரும் இருக்காங்க. இருக்காங்க தானே? இருக்கீங்க. சரிங்க. கல்யாணத்துக்கு முன்பு தான் சந்தோஷமான வாழ்க்கைன்னு எந்த பெற்றோராவது கணவன் இல்லாமல், அதாவது ஆண் இல்லாமல் பெண் இல்லாமல் இல்லற வாழ்வில் ஈடுபட முடியும் என்று, குழந்தை பேறு பெற முடியும் என்று ஆரோக்கியமான வழியில் நிறைய மாற்று வழி இருக்கு, அப்படி தேடி போக வேண்டியது என்ன? எதுக்கு பையனையோ பொண்ணையோ தேடி போடுறீங்க? பண்ணி வைக்கிற கல்யாணம் ஏதாவது ஒரு வகையில தப்பா போனாலும் மறுமணம் தானே செஞ்சு வைக்கிறீங்க, மாற்று வழியை தேடி போறது இல்லையே. ஏன்னா அப்பா அம்மாக்கு தெரியுங்க, கல்யாணம் தாங்க மிதமான சந்தோஷத்தை கொடுக்கும்னு. அதனால தாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுனாலும் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏங்க நீங்க இங்க இருக்கவங்களா பேசிட்டாங்க, கையை தட்டினீங்களா? உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கல்யாணம் பண்ண மாட்டீங்களா? காவி கட்டி விட்டுருவீங்களா? சொல்லுங்க. அதெல்லாம் பேசலாங்க. எல்லா அப்பா அம்மாவும் குழந்தைங்களை பாத்துக்குவாங்க. அப்பா அம்மா பாசம் என்பது வேறு, கல்யாணத்துக்கு பிறகு இருக்கும் பாசம் என்பது வேறு. உண்மையான ஒருவருடைய வாழ்க்கையே எங்கெங்க ஆரம்பிக்குது? கல்யாணத்துல தானே ஆரம்பிக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க? அன்பான மகள் வந்தால் அம்பானி ஆனேன். அதுக்கு முதல் கல்யாணம் ஆகணும், அப்புறம் தான் அன்பான மக வர முடியும். இல்லைன்னா மகன் எங்கிருந்து வர முடியும்? மகன் எங்கிருந்து வர முடியும்? ஒருத்தரும் வர முடியாது. அப்புறம் என்னென்னவோ சொன்னாங்கப்பா, எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடியுது? ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, டே மச்சான்னாங்களாம். கல்யாணத்துக்கு அப்புறம் போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்டை பார்த்து சார்லாம் சொன்னீங்க, அப்பயே மச்சான் தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனாங்களா, வந்தாங்களா, பாடினாங்களா, ஆடினாங்களா? ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போறேன், என் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பாய் சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு வரோம், எல்லாம் சேர்ந்து கடைக்கு போறோம். இதாங்க இப்ப பட்டிமன்றத்துக்கு பேச வரும்போது கூட எல்லாம் ஹோட்டல்ல ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டு தாங்க வந்தோம். எங்கங்க நாங்களாம் அப்படியே வாடி போய் கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி இருந்து தான் சந்தோஷம் சந்தோஷம் இருக்கோம். இதுல எல்லாத்தோட அப்பா அம்மா பாத்துக்கிட்டாங்க, அப்பா அம்மா பாத்துக்கிட்டாங்க, அப்பா அம்மா பாத்துக்கிட்டாங்க. நீங்க எல்லாம் அப்பா அம்மா தானே? உங்க குழந்தைங்களை 8 மணி வரைக்கும் தூங்க சொல்லி விட்டுருவீங்களா? தூங்கம்மா, பல்லு தேய்க்காதம்மா, இதாம்மா காஃபி குடிமா, குளிக்காதம்மா, அட வேலை செய்யாதம்மா, உக்காருமா, நான் உனக்கு 3 நேரம் சாப்பாடு போடுறேன் சொல்லிடுவீங்களா? எத்தனை மணிக்கு எழுப்புவீங்க? 6 மணிக்கு எழுப்புவீங்க. பிரஷ் பண்ணு, குளி, வீட்டுல இருக்க சின்ன சின்ன வேலை செய் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? இதையே கல்யாணம் பண்ணிட்டு போய் மாமியார் எந்திரி அப்படின்ட்டு போச்சு, உயிரே போயிடுச்சு. ஏமா உங்க அம்மா எல்லாம் சொல்லும் போது எந்திரிச்சல்ல? ஏன்னா அவங்க அம்மா அப்பா மாமியார் நீ அப்படி பாரு. அப்புறம் சகோதரி என்ன சொன்னாங்க, நாத்தனார் அம்மா சொன்னாங்க, நாத்தனார் சண்டை முடிச்சு விடுறாங்க. ஏன் உன் அக்கா உனக்கு சண்டை முடிச்சு விடலையா? ஏன் உன் அண்ணா உனக்கு சண்டை முடிச்சு விடலையா? உன் வீட்டுல நீ யார் கூடயும் சண்டை போடலையா? புத்தியே பாருங்க.
இந்த புத்தியை வச்சுட்டு நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்தா எங்கிருந்துங்க நல்லது நடக்கும்? அப்பா அம்மா வீட்டுல நம்ம சந்தோஷமா இருந்தோம், நமக்கு கேட்டதெல்லாம் கிடைச்சது, நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம பண்ணோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பிடிச்சதெல்லாம் பண்ணோம், பிடிக்காததையும் சேர்த்து பண்ணோம். அதேதான் மாமியார் வீட்டுல கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றோம், நமக்கு பெருசா தெரியுது. அப்பா அம்மா வீட்டுல நம்ம பிடிக்காதது பண்ணும்போது நமக்கு பெருசா தெரியல. அப்பா அம்மானாலே ஸ்பெஷல் தாங்க, அவங்க வேறு. அவங்க கிட்ட நாம கத்துக்கிறோம், அவங்கள பார்த்து நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்னு கத்துக்கிறோம். வாழ்க்கையே கல்யாணத்துல தாங்க இருக்கு. ஒவ்வொரு அப்பா அம்மாவோட கனவே தன் குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு அப்படியே சம்பாதிச்சு அப்படியே வச்சுக்கணுங்கிறதா, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதா? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. அட தூங்கிட்டீங்களா? உங்ககிட்ட தானே கேக்குறேன், கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா இல்ல அப்படியே வச்சுப்பீங்களா? அந்த கல்யாணத்துக்கு ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் பையனோ பொண்ணோ கல்யாணத்துக்கு எப்படிங்க கனவு காண்பீங்க? அப்பா அம்மாவும் சரி பையனும் சரி எப்படி கனவு காண்பீங்க? தஞ்சாவூர் மேளம் கொட்டி தமிழ்நாடே வாழ்த்தி சொல்லி சிவகாசி வேட்டு சத்தம் ஊரை கிழிக்கும், தென்னாட்டு நெய்யின் வாசம் செட்டி நாட்டு சமையல் வாசம் நியூயார்க்கை தாண்டி கூட மூக்கை துளைக்கும், கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாலனை, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே. ஆமாவா இல்லையா? இதுக்கு தானேங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த பாட்டெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட பாடுறியாமா இல்ல மேடையில மட்டும் வந்து பாடுறியா?
எல்லா பெண் எல்லா இடத்துலயும் பாடுற நகரமா எனக்கு என்ன வைக்கும்? என் தம்பி சொன்ன மாதிரி எல்லாம் என் புருஷன் ஏண்டி அப்படிலாம் என்ன கூப்பிட மாட்டார், அப்படிலாம் என்ன கூப்பிட மாட்டார். அப்ப அடிக்கலாம் மாட்டோம். அவரு சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி என் வீட்டுல எங்க அம்மா என்ன வாசல் தெளினா செழிச்சுதான் ஆகணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. 6 மணிக்கு எந்திரினா எந்திரிச்சுதான் ஆகணும். இப்ப எனக்கு தலை வலிக்குது, நான் 7 மணிக்கு எந்திரிச்சாலும் என்னால முடியல, நீ உட்காரு, நான் தண்ணி தெளிச்சுட்டு பெருக்கிட்டு வரேன்னு கோலம் மட்டும் நீ போய் போடு செய்யறாருமா.
அவ சில உண்மையெல்லாம் வெளியே சொல்லாதடா.
இதுல ஒண்ணும் அசிங்கம் இல்லையே. எங்க தெருவுல வயசானவங்களும் இருக்காங்க, கல்யாணம் ஆன புதுசுல இருக்கவங்களும் இருக்காங்க, 10-15 வருஷம் கடந்தவங்களும் இருக்காங்க. எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க. இன்னும் அந்த காலத்துல மாதிரி ஆம்பளைங்க கொடுமைப்படுத்துறாங்க, ஆம்பளைங்க கொடுமைப்படுத்துறாங்க. ஏமா நீங்க கொடுமைப்படுத்துறீங்களாப்பா? சொல்லுங்கப்பா. பாரு, அவ பாக்குறா நான் துணி துவைக்கிறேன், அவ பாக்குறா நான் சமைக்கிறேன். உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அந்த பொண்ணை நீங்க சும்மா விட்டுருவீங்க? யார்கிட்டமா காது குத்துறீங்க? வேலை செய்யறாங்களா வேலை செய்யறாங்களா வேலை செய்யறாங்களா? உண்மையா சொல்லுங்க. அப்புறம் கல்யாணமாயி 2 பேரும் ஒரு வீட்டுக்குள்ள புகுறாங்களாம். கல்யாணம் ஆகுதுங்க, பொண்ணு ஒரு வீட்டுக்குள்ள புகுறது, பையன் ஒரு வீட்டுக்குள்ள புகுறாங்க, வேற வீடு. தீபாவளி பண்டிகைன்னு அம்மா இந்த வீட்டுல பொண்ணு வீட்டுல இருந்து அம்மா சீர் கொடுத்து விட்டா பையன் வீட்டுல இருந்து கொடுத்து விடுறாங்க. எல்லாம் எங்கங்க ஒரே வீட்டுல இருக்கீங்க? காது குத்துறாங்க. உண்மையா இல்லையா? அப்படியே ஒரே வீட்டுல இருந்தாலும் ரூம் பிரி, நீ தனியா சாப்பாடு செய், நீ தனியா சாப்பாடு செய். அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு ஊரை ஏமாத்துறது. ஐயோமா கொடுமைப்படுத்துறாங்க, பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க, வேலை செய்ய சொல்றாங்க, சமைக்க சொல்றாங்க. அம்மா வீட்டு வேலை செய்ய சொல்றது ஒரு குத்தமா? உன் பொண்ணை நீ வீட்டுல வேலை செய்யவே வைக்கலையா? அப்ப தப்பா நீ வளர்த்திருக்க. அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும் தானே. காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு உன் வேலையை நீ செஞ்சுட்டு உன் வேலையை பார்க்க போகணுங்கிறது தப்பா கரெக்டா?
நீ வேலை செய்யாத உனக்கு நான் செய்ய நீ சொன்னீன்னா அது சரியான வளர்ப்பா? சொல்லுங்கப்பா, பதில் சொல்லுங்கப்பா. சரி வாங்க, இந்த நீங்க எல்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டீங்க, நான் அந்த டாபிக்கை மாத்துறேன். அப்புறம் வரலாம், நம்ம அந்த பாட்டு எடுத்து விடலாம். சரி சரி, நம்ம எங்க வந்தோம்? கல்யாண கனவுக்கு வந்தோம். சரி, கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன பாட்டு பாடுவோம்? என்ன பாடுறேன் பாரு, இதை பாடுறேன், ஆனா பாட்டு கேவலமா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே, சொல்ல முடியாத காதலும் சொல்லி அடங்காத நேசமும் என்ன முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே, நீதானே பொஞ்சாதி நானே ஓ சரிபாதி. தம்பி கஷ்டம்பா உனக்கெல்லாம் இந்த அனுபவம். ஆஹா, உன் பக்கத்துல ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க. இந்த கதையை கேளுங்க. ஒரு பக்தன் டெய்லி கோயிலுக்கு போய் பொங்கலும் புளியோதரையும் வாங்கி சாப்பிடுவான், தவறவே மாட்டானாம். எந்திரிச்சோடனே ஓடி சாமி கூட கும்பிட மாட்டார், பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்டு வந்துருவார். ஏன்னா அது டேஸ்டா இருக்கும். பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கேட்டா சரி நல்லா இல்லப்பா, என்ன இருந்தாலும் வீட்டுல செஞ்ச மாதிரி இருக்குமான்னு சொல்லி, ஏன்னா பயம், அவங்க வந்து சாப்பிட்டா இவங்களுக்கு கிடைக்காது. சோ இவங்க அனுபவிக்கிற அந்த கல்யாண வாழ்க்கை சந்தோஷம் எங்க உங்களுக்கு எல்லாம் கிடைச்சு நீங்களா சந்தோஷமா இருந்துருவீங்க. வயித்தெரிச்சல் புடிச்சுக்கிட்டு வேணா வேணா கல்யாணம் பண்ணிக்காதீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம். எங்க அம்மா இப்பதான் பையனுக்கு கல்யாணம் பண்ணாங்க, சாப்பிடும் போதுதான் சொன்னாங்க, ஐயோ இந்த ஹோட்டல்ல சாப்பாடே சரியில்லை, என் மருமக விதவிதமா சமைக்கிறான்னு. அந்த வாயால இப்படி வந்து உட்கார்ந்து கல்யாணத்துக்கு என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, நடுவரம்மா கேட்க மாட்டீங்களா? ஒரு அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கேட்கணும். கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்.
சரி, அடுத்தது அடுத்த பாட்டு. ஐயோ டைம் ஆயிடுச்சு, அடுத்த பாட்டு பாருங்க. இருங்க.
முழிக்கிற மாதிரி அவங்களாம் விழிச்சு எழுற மாதிரி ஒரு பாட்டு பாடிடுப்பா.
வேறெதுவும் தேவையில்லை நீ மட்டும் போதும், கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவனாலும், பேரழகின் மேலே ஒரு துரும்பும் தொடாது, பிஞ்சு முகம் ஒரு தொலைவும் வாடக்கூடாது, இந்த உலகம் தூளாய் உடைந்து போனாலும் அந்த ஒரு துகளில் உன்னை கரை சேர்ப்பேன், தாரமே தாரமே வா, எந்த சுவாசமே சுவாசமே நீயே வா. இப்படிலாம் பாடுவீங்களா மாட்டீங்களா? இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு தான் போகணும். அம்மா வீட்டுக்கு போக முடியாது, போங்க அம்மா வீட்டுக்கு. அப்பா அப்பா நான் இங்கதான் சந்தோஷமா இருந்தேன்ப்பா, இங்கேயே இருந்துக்கிறேன்ப்பா, குளிக்க மாட்டா, பல்லு தேய்க்க மாட்டா, பெட்டிக்கே சாப்பாடு கொடுப்பான்னு சொல்லுங்க. அது அன்னைக்கு வருங்க, அடுத்த நாள் வரும் வரும், ஆனா வராது. அப்பா வீட்டுல நீங்க இளவரசி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீங்க மகாராணி, ராணி. கல்யாண வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடிச்சவங்களை கேட்டு பாருங்க தெரியும்.
வயசு 55 60 ஆனவங்க பாடுற பாட்டு. உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா, உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது உன்னோட பாசம், ஓ என் உச்சி முதல் பாதம் வரை என் புருஷன் ஆட்சி, ஊர் தெக்கால தானிக்கும் அந்த முத்தாலம்மன் சாட்சிமா. இப்படி பாட்டை பாடி வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு மரண படுக்கையில பிரியா விடை கொடுத்து கொண்டிருக்கும் கணவன் கிட்டயும் மனைவி கிட்டயும் போய் கேட்டு பாருங்க. மகிழ்ச்சியான வாழ்வு திருமணத்திற்கு முன்பா பின்பா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை மனசாட்சியை தொட்டு நிறைய பேர் கேளுங்க, மகிழ்ச்சியான வாழ்வு என்னன்னு தெரியும். பதில சொல்லிட்டு நடுவரமா எங்க அப்பா கட்டி வச்சிருக்க வசந்த மாளிகைக்கு ராணியா தான் நீங்க போகணுமே தவிர உங்க அப்பா வீட்டுக்கு போக மாட்டீங்க. கொஞ்சம் பார்த்து தீர்ப்பா சொல்லுங்க. சோ
உங்க அப்பா கட்டி வச்ச வீட்டை விட எங்க அம்மா வீடு சின்ன வீடா இருந்தாலும் நான் அதுல ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
அங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம், ஆனா நீங்க அங்க ராணி இல்லம்மா, இளவரசி. அப்ப உங்க அப்பா தலைவராகவும் செயலாளராகவும் இருந்தாங்க. இப்ப உங்க அப்பா தலைவர் மட்டும்தான், செயலாளரும் ராணியும் ராஜாவும் வேற ஒருத்தங்க. இப்ப நீங்க சும்மா போலாம் விருந்தினர், அவ்வளவுதான். சோ நீங்க ராணியா எங்க அப்பா கட்டி வச்ச வசந்த மாளிகையில இருக்கிறது தான் நல்லது. அப்போ மகிழ்ச்சியான வாழ்வு திருமணத்துக்கு முன்பா பின்பா சொல்லுங்கப்பா. இவ்வளவு நேரம் பேசுறதெல்லாம் பாட்டெல்லாம் பாட்டு வேஸ்டா போச்சு. சொல்லுங்க, திருமணத்துக்கு முன்பா பின்பா? பின்பு. Very good, that's right. Thank you so much. எனக்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லவங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.